ஐயோ என்ன ஐயாடா பாவிகளா.
கர்நாடகா பீப்புள்ஸ் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping doozies, spitting dookies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
பா, கர்நாடகா செக் போஸ்ட். கர்நாடகா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மொழி மாறிடுச்சு, எழுத்து மாறிடுச்சு. கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளே காலை வச்சாச்சு. யாரையும் அவன் இவ்வளோ புகை போட்டு போயிட்டுருக்கான் ஆளு. எப்போ பா யா சாமி, இப்போதான் டிரைவர்லாம் புகழ்ந்துட்டு வந்தேன். கொஞ்சம் பொறுமையாக போகலாம்ல இந்த ரோட்டில். கர்நாடகாவில் போயாச்சு. அது தமிழ்நாடு. அந்த பாலம் தான் எல்லையே. ரோடு இப்படி இருக்கு, ஹில் ஸ்டேஷன்ல இப்படி தானா இருக்கு? ரோடு போட்டுட்ருக்காங்க போல. ஏ பார்த்து வாங்க. ஆமாம் பா, லாரியை பாரு என்ன முக்கு முக்கிட்டு இருக்குன்னு. பா பசங்கெல்லாம் முன்னாடி விடுவோம் பாவம். போ போ முன்னாடி போ. சின்ன நல்லா பிடிச்சிக்கிடு. ஏண்டா சின்ன, திடீர்னு ஒரு புலி ஏதாவது உடையாந்துச்சுன்னா உனக்கு எப்படி இருக்கும்? புலி உடையாந்துச்சுன்னா உனக்கு எப்படி இருக்கும்?
புலி வந்தாவா?
ஆ
எனக்கு எப்படி இருக்கும்?
ஆ அது புளியையா?
பார்த்து ரசிப்பேன்.
அது ஒன்றை ருசிச்சிரும். நீ அது ரசிப்ப, அது ஒன்று ருசிக்கும். பா புளி வர சொல்லணுமா?
புலி சொல்லு.
ஏண்டா அவனே தம்பி மோனா, ஏ பெரியப்பா பையனை வர சொல்லுங்கிற மாதிரி புளியை வர சொல்லுங்கிற. ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க போலடா இந்த இடத்துல. ஏ அந்த டாடா ஏசிக்காரன்னா அழுத்த அழுத்துன்னு அழுத்துறாருயா. கொஞ்சமாவது முன்னாடி விட்டுட்டா கூட நாங்கள் போயிடுவோம். பக்கம் மூக்கில் ஏறி மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் கர்நாடகா பீப்புள்ஸ் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வர்ற காரு லாரி பஸ்ஸுலாம் கொஞ்சம் டஃப்பாக தாங்க ஐயா ஓட்டுறீங்க நீங்கள். பா காரு கூட தேவலாம். இந்த லாரிக்காரன் அண்ணா இருக்கார் பார்த்தீங்களா, லாரிக்காரரும் பஸ்ஸுக்காரன் அண்ணனும் பா பக்கத்தில் உரசுற மாதிரியே போகிறாங்க. இதுதான் அள்ளு விடுது. ஆனால் லெஃப்ட் சைடில் அவ்வளோ இடம் இருக்குது. ஆனால் ரைட்லேயே ஏறுறாங்களே, ஏன்னு தெரில. ரொம்ப பயமாக இருக்குது பிஎஃப்ஏ. பா சாமி. ஆ ஐயா ஐயா ஐயோ ஐயா இங்கே பாரியா, சொல்லி வாய முடியல, பக்கத்தில் உரசிட்டு வர்றாரு அண்ணா. யோ கொஞ்ச நேரமாது. ஐயோ கடவுளே, அவன் அவன் வெயிலில் அப்பளம் மாதிரி பொழிஞ்சிக்கிட்டு இருக்கான். கர்நாடகா எழுத்தெல்லாம் பாருங்களேன், செமையாக இருக்குல்ல. திருப்பதி லட்டை பிச்சு போட்ட மாதிரி இருக்குது. சூப்பர். ஐயோ யாரா அவன்? டேய் ஏன் ஜாமி நீ வேற. ஐயோ கர்நாடகாண்ணா போலீஸ், கர்நாடகா போலீஸ் வேறு பார்க்குறாரு. பஸ்ஸு பா, இந்த பஸ்ஸு வர்றதை பார்த்தாலே பயமாக இருக்குது பிஎஃப்ஏ. இந்த மாதிரி வேகமாக ஓட்டுறாங்க, சின்ன ரோட்டில் அவ்வளோ வேகமாக வராங்க பிஎஃப்ஏ. கொஞ்சம் பார்த்து வாங்கண்ணா, ஏதாவது சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வர்றதை பார்த்தா எங்களுக்கு அல்லு கிளம்புது. மோட்டோ என்ன எரியுதா? ஐயோ ஏ ஒழுங்காவை ஒழுங்காவை, கடைக்கு அண்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காயா மனுஷன். என்ன வெயில் அடிக்குது சாமி. பா ஏற்கனவே வெயில் தாங்கல, அதில் கொளுத்தி வேற விட்டுட்டு இருக்காங்க. ஓகே பிஎஃப்ஐ கொஞ்சம் அழுத்த அழுத்தம் அழுத்தணுங்க வண்டி. மணி வேறு ரொம்ப ரொம்ப ஆகிட்டுருக்கு. போயிட்டே இருப்போம். வெயில் நேரங்கிறதுனால தாங்க அங்கங்கே தண்ணியை குடிச்சு குடிச்சிட்டு போக வேண்டியதாக இருக்குது. தண்ணி வாங்குற தண்ணி பூரா தீர்ந்து போடுது, என்ன பண்ணுறது? ஏ எங்கேயாவது நிப்பாட்டுறேன் இருறே, கொஞ்சம் நிப்பாட்டுறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோ. சரி ஓகே பிஎஃப்ஐ, அட போ போ கண்டினியூ பண்ணுறேன்.
ஒழுங்கா கொண்டு வந்தா நல்லா இருக்கும்.
ஐயோ அடிக்கிற வெயிலில் நான் என்ன தெரியுமா பாட்டு கேட்குறேன்? அடடா மலடா அடா மலடா அந்த தான் கேட்டுட்ருக்கேன். இங்கே சூத்துல காத்துதியா. பா
திருநெல்வேலி.
செல்லாம் அப்படியே சும்மா அல்டிமேட்டாக வந்துகிட்டு இருக்கிறான் ஆள். பாவம், ஊருக்கு போய் இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணணும்.
ஏ ப்ரோ, எதுக்கு திடீர்னு பிரேக் போட்டியே?
இந்த மனுஷன் தான் பிரேக் அடிச்சாரு. யோ
அங்க சடக்குன்னு பிரேக் போட்டு என்ன?
இங்கே பாரு, நீ அடித்த பிரேக்கு ஜஸ்ட் மிஸ் நம்ம ரெண்டு பேரும் நீ காலியாக இருப்போம்.
எது அங்க அடிச்சதா?
அவளேருந்து அவ்வளோ தூரம் தீர்த்திக்கிட்டே வந்தோம் பின்னாடி.
ஆ,
அடித்தா பிரேக் அப்படி
புகை, சரியான புகை, வாடை
எப்படி எப்படி இருந்துச்சு?
எந்த இடத்துல அடிச்சது கரெக்டா சொல்லு.
அடிக்குது.
ஒரு கார்லாம் எதுக்க வந்தது, இந்த சைடு குரங்கு ஒன்று நின்றுட்டு இருந்ததுல அந்த இடத்துல சச்சான குத்து குத்திருப்பான்
ஆமா, அவன் முன்னாடி பிரேக் அடிச்சிட்டாயா?
அவன். ஃபஸ்ட்டு மோட்டோ, ரெண்டாவது நீ எப்படி இருந்தது பிரேக்கு என்னோட?
எல்லாரும் அடிச்சாங்க, நானும் அடிச்சிட்டேன்
முன்னாடி கரெக்டா அவன் குரங்கு ஸ்லோ பண்றான்.
ப்ரோ.
நம்மள என்ன?
9000 கிலோமீட்டர் ஓட்டிச்சு, சர்வீஸ் விட்டேன்.
ம்
இந்த நடுவில் வரல ஒரு ஆயில் கேஸ் கெட்டு, அப்போ லீக் ஆச்சு, அதை மாற்றினேன்.
ஆ
இப்போ திரும்ப மறுபடியும் லீக் ஆகுது.
அவ்வளோ அது மாற்றணும்.
அது இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் லீக் ஆகுது ஆயில்.
இப்போ பிரச்சனை கிடையாது. நீ இன்ஜின் மேபி இன்ஜின் oil மாற்றும். இப்போ ரொம்பலாம் லீக் ஆகாது, லைட்டாக தான் லீக் ஆகும்.
ஆமாம், பாருங்க, நீங்கள் பாருங்களேன், வந்து எனக்கு பயமாக இருக்குது.
காட்டு வா வா வா, நான் பார்க்குறேன் வா. எங்கே
சருவம் தெரியுதா?
இதோ இங்கே. ஏ இது பிரச்சனை இல்லையா? இது பிரச்சனை இல்லை. இந்த சைடில் தான் லீக் ஆகுது. நீ மறுபடியும் ஷோரூம் கொண்டு போய்டு. ஷோரூம் கொண்டு போய்ட்டு இது மாதிரி கேஸ் கிட்ட ஹெட்டில், அதாவது ஹெட்டில் சொல்லணும், ஹெட்டில் உள்ள பேக்கிங் லூஸாக ஏதோ ஆகிட்டு போயிருக்கு, அதுலேருந்து ஆயில் கசியுதுங்க, அது ஹெட்டு பேக்கிங்கை மட்டும் மாற்றி கொடுங்கன்னா மாற்றி கொடுப்பானுங்க. அது ஹெட்டு பேக்கிங் தான் பிரிஞ்சு வருது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் சொல்லிட்டேனே பிஎஃப்ஏ 220 வந்து பிரேக்கு ஃபெயிலு தான், பிரேக்கு நிற்காது. அது பின்னாடி பிரேக் வந்து சுத்தமாக நிற்காது பிரேக்கு. பா அடித்தா பிரேக் அப்படி எப்படி நான் அடித்த பிரேக் எப்படி இருந்தது?
மூடிக்கிட்டாதா?
புகை வந்ததா? ஆ புகை வந்துச்சா? அதான் அடித்த இதெல்லாம் நிற்காதியா, இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கும். விடு, அதான் சொல்கிறேன் இல்லையா, மற்ற வண்டிலாம் நிற்கும், இது நின்று தொலையாது, இழுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
டயர் வாடை பார்க்கணும், கப்புன்னு அடிச்சிட்டு இல்ல தேய்ச்சி தான் வந்துச்சு.
ஆ போ செல்லம் பீஸ்ட்டு பார்த்து பொறுமையாடா டேய், அண்ணனா கவுத்துறாத, கேட்க மாட்டான் என் செல்லம்.
அங்க போய் தூங்கிடுவான்.
யோ என்ன ஐயாடா பாவிகளா, விரிச்ச சீரக படுத்துட்டாங்களே. இல்லை ஏ ஏ திபெட்டன் டெம்பிளுக்கு போகலையா? வெயில் நேரம் என் புள்ளியோட பாடாக படுத்துது. ஒரு 6 மணி நேரம் பவர் மேப் மாதிரி எடுத்துட்டு அப்புறம் நம்ம கிளம்ப ஆரம்பிப்போம். மெயின் ஃபோக்கஸிங்கே நீ தான், ஊஞ்ச காமி. ஓகே பிஎஃப்ஏ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளேஸில் நின்றுட்டுருக்கோம். திபெத்தியன் டெம்பிளுக்கு வந்து இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குது. அது முன்னாடி முடியலைங்க, ஓவர் வெயிலாக இருக்குது, அங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மோட்டோவோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்திருந்தாங்க பசங்க, கர்நாடகா பசங்க. சும்மா அப்படியே பார்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். வந்தோடனே ஒருத்தர் பிஎஃப்ஏ அப்படிங்கிறாப்புல பார்த்துட்ருக்காரு இருக்கு என்னோடய வீடியோவை. செம செம செம்மையாக இருந்துச்சு இது கூப்பிடும்போது. யோ செல்லு கிடச்சிட்டா? யோ போச்சு, எங்கே போட்டு செல்லு?
ஏன் வேணும்னு எவனாச்சும் போட்டு வருவானா?
செல்லு வேணா போட கேட்க எங்கே வந்தது?
ஏன் இப்படி பண்ற? எங்க விழுந்து எனக்கும் தெரியலையா? அந்த டேர்னிங்ல வரும்போது
யோ நான் இவ்வளோ அனுப்புகிற லொக்கேஷனை பார்த்து வந்துட்டு இருக்கேன், நீ வந்து டக்குன்னு ரெண்டு பேரும் சந்து உள்ள பூந்தாலும் நானும் உங்கள் பின்னாடியே வேற வந்து பார்க்குறேன், ஆளை காணோம்.
யோ எங்களுக்கு என்னன்னா அந்த அண்ணன் ஃபோன் பண்ண உடனே நீங்கள் 4 பேர் இப்படி போனீங்கல்ல அந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ
எனக்கு அது மட்டும் தெளிவாக புரிஞ்சுது.
ஆ
நாங்கள் வந்த வழியிலே போவோம், நம்மளை பார்த்தா ரிட்டன் கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பாதி தூரம் போனோம்.
ஆ
ஆனால் நாங்கள் போகிற வரைக்குமே யாரும் கூப்பிடல. நான் என்ன பண்ணிட்டேன், அங்கே தண்ணி பிடிக்கிறவங்க ஒரு ஆள் அண்ணா வந்துருந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃபோன் மிஸ் ஆகிட்டு எனக்கு இந்த ஃபோன் மட்டும் எங்கே இருக்குன்னு லொக்கேஷன் கேட்டு சொல்லுவோம்னு சொல்லுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த அண்ணனே கூட வந்தார். அந்த அண்ணனே நானே வரேன் தம்பி இரு சாமின்னு சொல்லிட்டு அவரே கூட வந்து ஃபோனை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போனார்.
ச்சே,
தங்கமான மனுஷன்.
390 Duke 200 செமையாக இருக்கே வண்டி, அழகா இருக்கு. ப்ரோ ஓட்டி பார்க்கலாமா?
ப்ரோ என்ன ப்ரோ இப்படி கேட்குறீங்க?
ஆ சரி போயிட்டோம் போயிட்டோம். ஐயோ அது டிஸ்பிளே எங்கே வரையா?
ஆ நல்லா குட்டியா கை கடங்கமா இருக்க வண்டி.
ஆ ஒன்றும் இல்லை, நம்ம
அழுந்துதா இதுலயும்?
இதுலேயும் சேம் தான் ப்ரோ.
ஓ,
யோ, எல்லா வண்டியுமே அப்படி தான். ஹிமாலயன் இருக்குல்ல, அதுக்கு மட்டும்தான் மெத்து மெத்துன்னு இருக்கும்.
என்னால் உட்காரவே முடியலையா?
200 டிஎஃப்டி டிஸ்பிளே வச்சது, டிஎஃப்டி டிஸ்பிளே வச்சது 390ல் உள்ளது அப்படியே அப்டேட் பண்ணானுங்களா 200ல்.
இல்லை ப்ரோ, நீங்கள் ஸ்டாக் இல்லையா?
இல்லை,
நியூ மாடலா?
செமையாக இருக்கே வண்டி.
நல்லா இருக்குல்ல? இதுக்கு முன்னாடி சின்னதாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும்ல.
ஆ, டிஸ்பிளே சின்னதாக இருக்கும்.
270.
270
ப்ரோ உங்கள் பேர்? ப்ரோ உங்கள் பேர்?
ப்ரோ. சதீஷ் சதீஷ் சதீஷ்.
ஆ, சதீஷ். ஓகே, உங்கள் பேர் என்ன ப்ரோ?
உங்கள் வீடியோ நல்லா பார்க்குறோம் ப்ரோ. உங்கள் வீடியோ நல்லா பார்க்குறோம். நானும் அவரெல்லாம்
thanks ப்ரோ, ரொம்ப நன்றி.
குரூப்பில் இருக்கீங்க, நல்லா பார்க்குறேன் ப்ரோ.
குரூப்பில் நாங்களும் இருக்கோங்களே.
சரி சரி.
அவங்க கூட ஃபஸ்ட் எய்ட் போய்க்குவானுங்க ஊட்டி ரோடு.
ஆமாம், அப்படிங்களா?
நாங்கள் இவங்க கூட போய்க்குவோம். NS
சரி சரி சரி. இப்போ மனுஷன் நேற்று இதே மாதிரி தான் ஐஃபோன் இதில் கொடிவேரியில் குளித்தோம், ஐஃபோன் தண்ணியில் வந்துடுச்சு.
சரியான தூக்கம் வருது.
அது உயிரே இல்லை. இதாவது சரி, கீழே தண்ணியில் போய் எங்கே தேடுறது, உயிரே இல்லை.
வண்டி கேரளாவில் ஒரு வண்டி ஓட்டணும்ல, அதே மாதிரியே இருக்குது.
ம், அதுதான்யா இது டிஸ்பிளே மட்டும்தான் சேஞ்சு. நிறுத்து நிப்பாட்டு, செல்லத்தை ஓட்டி பார்ப்போம். செல்லம் வேற மாதிரி இருக்குது வண்டி. இந்த டிஎஃப்டி டிஸ்பிளே பார்க்க செமையாக இருக்கியா? ஓ செம. கேடிஎம் பவரை பாருங்க, கேடிஎம் பவரை பாருங்க. பா, புது வண்டி நினைக்கிறேன், கொஞ்சம் ஸ்மூத்தாக ஓட்டுவோம். பா செமையா, எப்படி சொல்கிறது? ஓ my God. பா, அந்த இது வந்து இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக தான் எடுத்திருக்காங்க போல புது வண்டி. வண்டி பவரு ஓ 200 200 PFA. நம்ம நம்பி வண்டி கொடுத்துருக்காங்க, நம்ம ரொம்ப சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வரணுங்க. பா, நல்லா கடை கைக்கு அடக்கமாக சிக்கன் இருக்குண்ணே வண்டி. பா, வண்டியை திருப்பிடுவோம். திருப்புறதுலாம் ஈஸிங்க, அழகாக திரும்புகிறான் பையன். ஏன்னா பழைய வண்டியை சேம் அதே தான். இது டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். ஆ ஓ ஏன்டா வரதா, பொறுமையாக போ, பொறுமையாக போ. புது வண்டி, புது வண்டி, கையை அப்படி தான் இருக்கும். பொறுமையாக போ, பொறுமையாக போ. இந்த ஆக்சலரேஷன்லாம் வெறித்தனமாக இருக்குங்க வண்டியில். வண்டி வந்து கேடிஎம்மோட இன்ஜின் வந்து சொல்லவே வேணாம், அது ஒரு வேறு மாதிரியான இன்ஜினு. பா, செமையாக இருக்குது வண்டி. இதெல்லாம் இந்த பாருங்களேன், இங்கே பாருங்க, முன்னாடி இதெல்லாம் கிடையாது. இப்போ இதெல்லாம் அந்த கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த சைடில் கொடுத்துட்டாங்க. அசாடு எல்லாமே இருக்குது. இது அடுத்துலாம் அசாடு பார்த்தீங்களா? இந்த ஒரு ஃபியூச்சர்லாம் நல்லா கிடையாது. செமையாக இருக்குங்க. இந்த சைடு அப்படியே தாங்க இருக்குது. இந்த சைடு இது மாற்றலை, இந்த சைடு மட்டும் அப்படியே 390ல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே கொடுத்துருக்காங்க. தலை வண்டி வேற மாதிரி இருக்குது.
வேற மாதிரி இருக்கே வண்டி. பவர் அந்த இந்த மாஸ்க்கெலாம் மாற்றி செமையாக இருக்கு பாருங்களேன். அதான் வண்டி சூப்பர். உங்களுக்கு தான் வண்டி? யாருது வண்டி? அவங்கதா. செமையாக போகுது. ஏன் அந்த வண்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. என்னன்னா உனக்கு இந்த டிஸ்பிளே மட்டும்தான் சேஞ்சு. ஆமாம், பட்டு கொஞ்சம் அழகாக இருக்கான். அப்படியே அழகாக போயிட்டுருக்கான் பாருங்க பையன். ஆரஞ்சு கலர் மிட்டாய். ஓகே பிஎஃப்ஏ, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கர்நாடகாவில் இது என்ன பிளேஸ்ன்னு சத்தியமாக தெரியல. ஆனால் நம்மளோட பசங்கள்லாம் வந்து வந்திருந்தாங்க. அப்படியே சரின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே இவங்க கூட சேர்ந்து ஜூஸ் குடிச்சிட்டு ஹாய் ப்ரோ சொல்லி ஹாய் ப்ரோ. எல்லாம் நம்ம பசங்க தாங்க. ஏதோ நமக்கு எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் நம்ம பசங்க இருக்காங்கய்யா வேறு லெவலில். ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே வந்து நம்ம வந்து அடுத்து வந்து திபெத்தியன் டெம்பிள் தான் நம்ம கிளம்ப போகிறோம். நம்ம பசங்க அப்படியே பாருங்களேன், பின்னாடி அந்த வண்டியெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. வண்டி எல்லா வண்டியுமே பஜாஜ் பசங்க வந்து யமகாவை ரசிக்கிறாங்க, யமகா KTM ரசிக்கிறாங்க. மாற்றி மாற்றி ரசித்து சந்தோஷமாக இருக்கும் பசங்களாம். ஆனால் நீங்கள் தான் என்ன சண்டை போட்டுட்ருக்கீங்க? யாரும் சண்டை போடாதீங்க, தயவு செஞ்சு. நம்ம தான் எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும். மோட்டோலாக கம்யூனிட்டியை வேறு லெவலில் ஆக்கணும். பசங்க எல்லாம் சேர்ந்து ஜாலியாக இருக்கணும். ஓகேவா? ஓகே பிஎஃப்ஏ, இப்போ டேரெக்டாக பசங்கள்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு அப்படியே வந்து கிளம்ப ஆரம்பிப்போம். ஓகேவா? ஏ செல்லம், என்ன ஸ்டூடெண்ட்டு வானம் நினைக்கிறான் தெரியுதா? இருத்தரம் போயிட்டு வந்துடுறேன். ஏ சாவி எங்கேயா வண்டி சாவி? தலை சாவி பறந்து வருதியா? ஃபா ஓ ஓ my God. ஆஹா ஓ பவரா பாருங்க, என்ன பவரா பா அசால்ட்டா போயிட்டு இருக்கீங்க. ஓ my God, அரக்கங்க அவன், அரக்க. ஒரு கீரை இந்த வண்டியை இப்படிலாம் ஓட்டக்கூடாது. ஒரு கீரை டவுன் பண்ணி அப்படி இழுக்கணும். வேற மாதிரி போகுது. ஓ பா, பஜாஜ் படைச்ச உருப்படியான விஷயம் என்ன 200 அந்த வேற மாதிரியான கேட்டகரி நேக்குடு வெர்ஷன்லேயே பவர் பீஸ்ட்னா இவன் தான்யா. வேற மாதிரி பவர் பண்ணுவான், வேற மாதிரி. ஓகே பிவிஎஃப்ஏ, இது உள்ள அப்படியே நம்ம கிளம்பிடுவோம். ஓ ஹார்ட் பீட்டை எகிற வச்சிருவான் அவன். இவன் வந்து சாதாரண ஆள்லாம் கிடையாது. இவன் ஆர்எஸ்லாம் ஹார்ட் பீட்டை எகிற வச்சிருவான். உன் கண்ணுக்கு எதுக்கே மரணத்தை காமிக்கணும்னு இந்த வண்டி தாங்க. ஓ ஃபஸ்ட்டு கீரு. ஆ ஆ ஓ போடு. ஓ வேற மாதிரி வேற மாதிரி. பா 120. ஓ பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருக்குங்க. 220லாம் இந்த அளவுக்குலாம் இருக்காது சொல்கிறாங்க. இதே பர்ஃபார்மன்ஸை 220 காமிப்பான், ஆனால் பிரேக்கு மட்டும் இருக்காது. பிரேக் இல்லாதனால தான் 220 வந்து நிறையா பேர் ஆக்சிடென்ட் ஆகுது. 220 ஓட்டி ஏகப்பட்ட பேர் சாகுறாங்க அப்படின்னா இதே தான், இதே ஸ்பீடை இதே இப்போ கேட்டகரியை கொண்டு வருவான். இங்கே பாருங்க, பிரேக் அடித்த உடனே அப்படியே நிற்குதா? இதுவே 220 நிற்காது. NS RSனால் சட்டுன்னு நிற்கும், 220 மட்டும் நிற்காது. அதுதாங்க அந்த 220யில் பிரச்சனையே. ஓஹா வேலி கவ், வெறித்தனம் வெறித்தனம், வேற மாதிரி இருக்கு பாரு. யோ யமங்கிட்ட போயிட்டு வரியா? யமங்கிட்ட போயிட்டு வரியா? இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வா, போயிட்டு வரலாம்.
செக் பண்ணாச்சுக்க வண்டி ப்ராப்ளம் ஆகும்.
ஆ அதான் சொல்கிறேன், சரியா போகிறேன் அப்படியே வாபுடாகுது.
இப்படி ஆடும் வண்டி, இப்படி ஆடும், இப்படி ஆடும் நல்லா.
ஆ
400 ஓட்டணும் அதையும்.
ஆ பவர் தான் இதில் மேட்ரு. எங்கே பாரு, அதை விட அந்த பவர் அந்த வண்டியில் இருக்கும், ஆனால் பிரேக் இருக்காது. அதான் அந்த 220 ஃபெயிலியர். வேற மாதிரி செல்லக்குட்டி சமடா சமடா. இந்த இன்ஜின் தாங்க மேட்ரு. காலி சுடுதா? ஆ சுடு.
சர்வீஸ் ஆகல இல்லை, இன்னும் 3 சர்வீஸ் ஆகும்.
ஃபேன் ஓடவே இல்லை,
ரொம்ப ஹீட் ஆகணும், ரொம்ப ஆகணும்.
ரொம்ப ஹீட்டான தான் ஓடும்.
இந்த ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் ரேஷ் கூட ஆகும்.
ஆ ஆ ஆ பரவாயில்ல ப்ரோ, வண்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பாருங்கள், ஆனால் திட்டாதீங்க, கொஞ்சம் லைட்டாக இழுத்து பார்த்த வண்டி.
ப்ரோ அதெல்லாம் இல்லை ப்ரோ, ப்ரோ அதெல்லாம்
ஆ வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸு செமையாக இருந்துச்சு. ஓகே பிஎஃப்ஏ, நம்ம அப்படியே வந்து கிளம்ப ஆரம்பிப்போம். ஓகே ப்ரோ, பாய் பாய், பத்திரமா இருங்க, பாய். அடுத்த ட்ரிப்பு போவோம் எல்லோரும் சேர்ந்து.
கூட்டு போறீங்களா? அவரை லடாக் கூட்டு போங்க மாதிரி
கண்டிப்பாக. யார் வரீங்க லடாக்குன்னு சொன்னீங்க? வாங்க எல்லாருமே போகலாம் ஜாலியாக. நெக்ஸ்ட் இயர் பிளான் பண்ணியிருக்கிறாரு. ஆ அப்படி தான் பிளான் பண்ணிக்கிறாரு, பார்ப்போம், அதுக்கேற்ற மாதிரி கிளம்புவோம்.
சொன்னாரு, பாப்போம்.
ஆ சரி ப்ரோ, சரி ப்ரோ, பார்த்து பத்திரமா இருங்க. Bye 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 bye, love you bro, bye bye bye. பசங்கள்லாம் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக பேசிட்டு ஜூஸ்லாம் குடிச்சிட்டு அவங்க வண்டியில் ஓட்டி பார்த்தேன். KTM ஓட்டிட்டேன், NS 200 ஓட்டிட்டேன். NS 200 ஓட்டியிருக்கேன், நான் BS3 ஓட்டியிருக்கேன். PFA NS 200 BS3 வந்து சொல்லவே வேண்டாம், பவருக்கு பஞ்சமே இல்லை. அதே மாதிரி இருக்கிறதே ரொம்ப ரொம்ப அரக்கத்தனத்தை கொண்ட ஒரு, அது எப்படி சொல்கிறது, 390யோட தம்பி NS 200 அந்த மாதிரி இருப்பான். சரி ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிறோம் இல்லை சுவாரஸ்யமாக நினச்சுன்னா காமிக்கிறோம். ஓகேவா?
Through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.